கொரோனா தடுப்பூசி பற்றிய தவறான அரசியல் பொய் பிரச்சாரத்தை பொதுமக்கள் நம்ப வேண்டாம். மத்திய சுகாதார அமைச்சர் ஹர்ஷ்வர்தன் வேண்டுகோள். கோவிட் தடுப்பூசி போட்டுக்கொள்ள தயக்கம் மற்றும் தவறான தகவல் பிரச்சினையை தீர்க்க போஸ்டர்கள் மூலமான தகவல் கல்வி பிரச்சாரத்தை டாக்டர் ஹர்ஷ்வர்தன் தொடங்கி வைத்தார். அப்போது நோயை ஒழிப்பதில் தடுப்பூசியின் பங்கு குறித்து விவரித்தார். போலியோ மற்றும் பெரிய அம்மை போன்றவற்றை மிக பெரிய அளவிலான தடுப்பூசி திட்டம் மூலம்தான் ஒழிக்க முடிந்தது. தடுப்பூசி ஒருமுறை போட்டுக்கொண்டால் அந்த நபர் நோய் பாதிப்பிலிருந்து தப்புவதோடு அவரால் மற்றவருக்கு பரவாது என்றார். மேலும் தனிநபருக்கும் அதே சமயம் சமூகத்திற்கும் பலனை அளிக்கும். இதனால்தான் பனிரண்டு நோய்களுக்கு எதிரான இந்திரதனுஷ் தடுப்பூசி திட்டம் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு மேற்கொள்ளப்பட்டது. இதேபோல் கோவிட் தடுப்பூசியும் நோய் பரவலை கட்டுப்படுத்தி அதை நிச்சயம் ஒழிக்கும் என்றார். தடுப்பூசி பற்றிய தவறான பொய் பிரச்சாரத்திற்கு மக்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், சுகாதாரத்துறை அமைச்சகம், பத்திரிகை தகவல் அலுவலகம், தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம், மைகவ் இணையதளம் போன்றவற்றிலிருந்து சரியான மற்றும் நம்பகமான தகவல்களை மக்கள் பெற வேண்டும் என்று கூறினார். உண்மை சக்தி வாய்ந்தது மற்றும் மேலோங்கி நிற்கும். அதனால் தடுப்பூசி பற்றிய இந்த தகவல், கல்வி மற்றும் தொடர்புடைய போஸ்டர்களை ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு பகிர வேண்டும். அப்போதுதான் உண்மை பலரை சென்று அடையும் என்றார். அனைத்து பிரபல மருத்துவமனைகளின் மருத்துவர்களும் தடுப்பூசி போட்டுக்கொண்டு இந்த பணியை பாராட்டியுள்ளனர். அரசியல் நோக்கத்திற்காக சிலர் மட்டும் தடுப்பூசி பற்றி வதந்திகளை பரப்பி மக்களின் ஒரு பிரிவினர் இடையே தயக்கத்தை ஏற்படுத்துகின்றனர். உலக நாடுகள் இந்த தடுப்பூசிகளை நம்மிடம் கேட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் நம்மில் சிலர் குறுகிய அரசியல் நோக்கத்திற்காக தவறான தகவலை பரப்புகின்றனர். அரசு மற்றும் தனியார் மருத்துவர்கள் மற்றும் இதர மருத்துவ பணியாளர்கள் இந்த கோவிட் பத்தொன்பது தடுப்பூசியை போட்டுக்கொண்டு எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் பணிக்கு திரும்பியுள்ளனர் என்று கூறினார்.